இணைந்திருக்கிறோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய நாளில் நாங்கள் என்ன விடயப்பரப்பை பற்றி கதைக்க போகிறோம் என்றால், இன்றைய தலைப்பு பகுதியிலே நாளை பரீட்சை காப்போது சாதனதர பரீட்சை, அதாவது ஓயல் பரீட்சை நடைபெற இருக்கிறது. அவை இன்றைய நாளில் இந்த பரீட்சைகள் தொடர்பாக சில முன்னாயத்த விடயங்களை நாங்கள் கதைக்கலாம் என்று அந்த தலைப்பை எடுத்திருக்கிறோம். அதாவது பரீட்சைகளுக்கு படிப்பது என்பது வந்து உண்மையிலேயே வந்து இறுதி நேரம் வரை பலர் படித்து படித்து கொண்டே இருப்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். நடந்து நடந்து படிப்பார்கள், இருந்திருந்து படிப்பார்கள், உறங்கி உறங்கி அதாவது படுத்தபடி படிப்பார்கள், தூக்கமாக இருந்து பின்னர் விழித்து படிப்பார்கள். இப்படி பரீட்சைக்கு முதல் நாள் தான் இந்த படி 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 என்ற மாதிரி படித்து கொண்டே இருப்பார்கள். பலருடைய செயல்பாடு அப்படித்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது பாடசாலையிலே படிப்பிக்கின்ற பொழுது கிரகித்தல் தன்மை இல்லாமல் வெறுமனே நாங்கள் புத்தகங்களிலே வந்து எழுதிவிட்டு வருவோம், அல்லது கோப்பிகளை கொண்டு போய் அதிலேயே நோட் பண்ணிவிட்டு வருவோம். அல்லது புத்தகங்களுடைய அந்த என்ன சொல்வது பிளாங்காக இருக்கிற அந்த வெள்ளத்தாள்களிலெல்லாம் எங்களுக்கு பிடி பிடித்த மாதிரி சில ஷோர்ட் நோட்ஸ்களும் எழுதுகின்றவர்கள் இருக்கிறார்கள். இப்படி அதே போன்று கொப்பிகளிலும் நோட்ஸ்கள் இருக்கின்ற பொழுது அதிலும் சைட்டாக வந்து ஷோர்ட் நோட்ஸ் எழுதுகிறவர்கள் இருக்கிறார்கள். இப்படி பல விதத்திலே பலரும் பலவிதமான கற்பித்தல் முறைகளை கையால் கற்பி கற்றல் முறையை கடைபிடித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இப்போ ஆசிரியர்களும் பலவிதமாக பல நிலைப்பாட்டிலே பிள்ளைகளுக்கு ஏற்ற விதத்தில் கற்பித்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் நாம் என்ன செய்கிறோம், கடைசி நேரம், அதாவது நாளைக்கு சமய பாடம் என்றால் ஒரு கதைக்கு உதாரணத்துக்கு விஞ்ஞான பாடமாக இருந்தால் அன்றுதான், அன்று முதல் நாள் அல்லது அன்று காலை ஒரு மூன்று மணிக்கு எழும்பி இது வரும் இது வரும் இது வரும் என்று சொல்லி கடைசியாக எல்லா வித்தையும் போட்டு குழப்பி சாம்பார் போன்றுதான் நிலைமை இருக்கும். அதாவது பரீட்சைக்கு முதல் நாள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் முதல் மனதை அமைதிப்படுத்த வேண்டும். நாளைக்கு பரீட்சை என்றால் என்று நான் பரீட்சைக்கு தயாரான நிலைக்கு என்ன சொல்வது மன அமைதியை கொண்டு வர வேண்டும், ரிலாக்ஸாக இருக்க வேண்டும். நாளை பரீட்சை என்றால் இன்று நாங்கள் அங்கலாய்ப்புடன் படித்து கொண்டே இருக்கக்கூடாது. இது வரும் அது வரும் என்று ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொன்றை சொல்லி குழப்பிக் கொண்டிருப்பார்கள். அல்லது இன்று தானே செட்ஸ், அதாவது என்ன சொல்வது வாட்ஸ்அப்புகளினூடாக செட்டிங்களை செய்து அல்லது சமூக வலைத்தளங்களினூடாக அந்த தகவல்களை பரப்பி இது வரலாம் இப்படி வரலாம் அப்படி வரலாம் என்று குழப்பிக் கொண்டே இருப்பார்கள். அதனால் நம்மவர்களும் என்ன இதை படிப்பது என்று தெரியாத ஒரு குழப்பம் இருக்கும். என்றால் அது கடைசி நேரம் படிப்பதனால் அவை என்ன செய்ய வேண்டும் என்றால் பாடசாலைகளிலேயே நாங்கள் படிக்கின்ற பொழுது இவற்றை கிரகித்தாலே நாங்கள் பரீட்சைகளில் வென்று விடலாம். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்பொழுது நாளை பரீட்சைக்கு இன்றைய தயார்படுத்தல் அல்லது எங்களை தயார்படுத்தல் நிலைமைகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது நீங்கள் இன்றைய தினம் என்ன சொல்வது சுதந்திரமான பறவைகள் போன்று இருக்க வேண்டும், கடினப்படக்கூடாது. பரீட்சை நாளைக்கு என்றால் ரிலாக்ஸாக சந்தோஷமாக சிரித்து மகிழ்ந்து வீட்டிலே பொழுதை கழிக்க வேண்டும். உணவு முறைகள் மிக முக்கியம். பரீட்சை நாளை என்கின்ற பொழுது உணவு முறை உங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு விடயம். ஏனென்றால் உடலிலே வந்து நோய் நொடிகள் வராமல், குழப்பங்கள் உருவாகாமல் அல்லது வயிற்று பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கு நீங்கள் செரிமானம் உள்ள உணவுகளை பரீட்சைகள் காலத்திலே உண்பது மிக சால சிறந்தது. அதாவது இட்லி வகைகள், இலகுவாக இடியப்பங்கள், இவையெல்லாம் இலகுவாக சுமைப்படக்கூடிய உணவுகள். இவற்றை அதை விடுத்து நாங்கள் எண்ணெய் பதார்த்தங்கள், உரைப்பு பதார்த்தங்கள், கொழுப்பு, இனிப்பு, இனிப்பு அதாவது இனிப்பு பதார்த்தங்கள், இவ்வாறான உணவுகளை அதிகமாக நாங்கள் என்ன சொல்வது, ஃபாஸ்ட் ஃபுட், இந்த கடைகளிலே விற்கின்ற தெருவோர உணவுகளை எல்லாம் இந்த பரீட்சை காலங்களில் கொஞ்சம் தவிர்த்து விட வேண்டும். ஏனென்றால் பரீட்சைக்கு எங்களுடைய உடல் தயாராக இருக்கின்றது, ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். கண்ட கண்ட உணவுகளையும் நாங்கள் காசு கொடுத்து வேண்டி எங்களுடைய உடலை கெடுத்து விட்டால் பரீட்சையிலே வந்து பரீட்சையை சிறப்பாக தோற்ற முடியாத ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். முடிந்தவரை இந்த பரீட்சை காலங்களிலே வந்து நீங்கள் உங்களுக்கு ஜீரணமாகக்கூடிய, எளிதிலே ஜீரணப்படக்கூடிய உணவுகளை தெரிவு செய்து உண்பதும், அதே போன்று வீட்டில் இருக்கின்ற அப்பா அம்மாமார் அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த இந்த உணவுகளை நீங்கள் சாப்பிடுங்கள், இவற்றையெல்லாம் சாப்பிடாதீர்கள். வேக வைத்த கடலை, அதாவது கடலை, சுண்டல் கடலையை நீங்கள் சாப்பிடலாம், ஆனால் சிலர் அதை தாளித்து தான் சாப்பிடுவார்கள். பரீட்சை காலத்திலே அப்படி வெறும் வயிற்றிலேயே சாப்பிட்டு விட்டு எண்ணெய்க்கு சாப்பிட்டு போகிற சிலவர்களுக்கு வயிற்று குமட்டல் வரலாம், வாந்திகள் வரலாம், அல்லது வயிற்று உழைவுகள் வரலாம், அல்லது வயிற்று குத்துகள் வரலாம். இது கொஞ்சம் நாங்கள் எங்களுடைய உடம்புக்கு எந்த உணவுகள் ஒத்து வருகிறது என்பதை விடுத்து பொதுவாக ஜீரணமான ஜீரணிக்கக்கூடிய உணவுகளை உண்பது இந்த பரீட்சை காலத்துக்கு ஒரு முன்னாயத்த சிறப்பான விடயமாக இருக்கும். அவை கடைசி நேரத்திலே புத்தகத்தை எடுத்தெடுத்து படித்து டென்ஷன் ஆகாமல், சிலர் பரீட்சைக்கு போகும் வரை படித்துக் கொண்டே இருப்பார்கள். பரீட்சை மண்டபத்துக்கு வெளியிலே ஒற்றையை வைத்து படிப்பார்கள், புத்தகத்தை வைத்து படிப்பார்கள். பின்னர் பரீட்சை வாசலே போகின்ற பொழுது கூட இருக்கா பார்த்து விட்டு போவோம், பார்த்து விட்டு போவோம். யாராவது கண்டா ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லுவார்கள், இது வெறுமடான்னு சொல்றேன், போன முறை காது வந்ததாம் அந்த உறுப்பு, இந்த முறை கண் வருமான்னு சொன்னா, ஐயோ நான் கண் பார்க்கலையே, கண்ணை படிக்கிறேன்னு டக்குனு ஓடி போய் பேக் இருக்கிற அந்த புத்தகத்தில் எடுத்து கண் அமைப்பு எப்படி இருக்கு கீறன்னு சொல்லி பார்த்து எல்லாத்தையும் குழப்பி போட்டு வர்ற நிலைமை தான் இருக்குது. ஆகவே அதையெல்லாம் தவிர்த்து நாங்கள் என்ன படித்திருக்கிறோம், பெறப்போகிறது, எழுத போகிறோம். எங்களுடைய பரீட்சைகள் எல்லாம் பாடமாக்கி தான் எங்களுடைய பாடத்திட்டங்கள் எழுதுகிற முறைகள் தான் இருக்கிறது. அதனால் நம்மவர்கள் அந்த பாடமாக்குறது தான் ஒரு குறியாக இருப்பார்கள். விளங்கி படிப்பது என்பது மிக மிக அரிது. அதை நாங்கள் புரிந்து கொண்டு படிக்கின்ற பொழுது நாங்கள் விளங்கி படித்துக் கொள்ள வேண்டும். அந்த பரீட்சைக்கு முதல் நாள் விழுந்து விழுந்து படிக்காமல் முறையான ஒரு எங்களை தயார்படுத்தலையில் நாங்கள் வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு முடிந்தால் நாளை பரீட்சை என்று சமய பாடம் நாளைக்கு என்றால் இன்று அந்த சமய பாடம் தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் அல்லது விளக்கம் இல்லாமல் நினைவில்லாமல் இருந்தால் அந்த விடயங்களை நீங்கள் அந்த கொப்பிகளில் எழுதியிருக்கின்ற சிறிய சிறிய குறிப்புகளை மட்டும் பார்த்துக் கொள்ளலாம். அது தவறில்லை. ஏன்னா ஒட்டுமொத்தமாக நாங்கள் படிக்காமல் என்ற மனம் உறுத்தும். நாளைக்கு எக்ஸாம் நான் பேசாமல் இருக்கிறேன், வீட்டுக்காரன் சொல்லிவிடும், என்ன நாளைக்கு எக்ஸாம் பேசாமல் இருக்கிற. அப்படியான டைம்ல நீங்கள் ஷோர்ட் நோட்ஸில் மட்டும் குறிப்புகளை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு போனால் கூட நன்றாக இருக்கும். அவை உங்களுக்கு ஒரு ஞாபகப்படுத்தலை தரக்கூடியதாக இருக்கும். அதை விடுத்து விட்டு இந்த பறந்து பறந்து படிப்பது படிப்பது கொஞ்சம் எங்களுக்கும் டென்ஷனை தரும். ஆகவே அதை நாங்கள் கவனத்தில் இருக்க வேண்டும். அதை அதை விடுத்து இந்த பரீட்சை அட்டவணை தாள்களை நீங்கள் சரியாக புரிந்து வைத்திருக்க வேண்டும். என்னென்ன பரீட்சை எப்போ எப்போ நடக்கிறது. சிலர் வந்து கணித பரீட்சை என்றால் ஆங்கில பரீட்சை என்று போகிறவர்களும் இருக்கிறார்கள். அதற்கான தயார்படுத்தல்களை செய்து கொண்டு போவார்கள். அங்கு பரீட்சை வேறாக இருக்கும் என்றால் கவனையின குறைவு. அதே போன்று உங்களுக்கு தேவையான அனுமதி அட்டைகள், பரீட்சை அனுமதி அட்டைகள், சுற்றெண் இலக்கங்கள், அதே போன்று உங்களுக்கு தேவையான எழுது கருவிகள். பேனை என்றால் ஒரு இரண்டு மூன்று பேனை எழுதுகிறதான்னு செக் பண்ணுங்க. பென்சில் என்றால் கூரா எல்லாம் இருக்கா, அழி ரப்பர் வச்சிருக்கணுமா, தேவையான என்ன பரீட்சை பண்ணுறது கொண்டு போக முடியுமோ அதை தேவையானவற்றை முதலே தயார்படுத்துவாங்க. சிலர் வந்து கடைசி நேரம் இரவு இரவாத்தான் தேடி தேடி ஒன்னா பாக்ஸுக்கு வைப்பார்கள். அல்லது விடியப்புறம் எழும்பி தான் அம்மா அப்பாவை ஆக்கிரப்படுத்தி அங்கே கிட கிஞ்ச கிஞ்ச கொண்டு வா அங்கே கொண்டு வான்னு ஓட்டமும் நடையுமா தான் இருக்கும். அவையெல்லாம் தவிர்த்து ரிலாக்ஸாக முதல் நாளே உங்களுக்குரிய பாக்ஸுகளில் அந்த பென்சில், பேனை, எழுது கருவிகள் என்ன தேவையோ அதெல்லாவற்றையும் எடுத்து நீட்டாக வச்சு டென்ஷன் இல்லாமல் விடிய எழும்பி ஆ பரீட்சை அனுமதி பத்திரம் இருக்கிறதா, ஐசி இருக்கிறதா, என்ன ஐசி தேவையோ அதெல்லாம் இருக்கிறதா எல்லாம் பார்த்து நீட்டாக போய் நீட்டாக வந்து நாங்கள் வந்து பரீட்சை எழுத வேண்டும். சிலர் இந்த சமாதான நீதமாட்ட பரீட்சைக்கு போகின்ற பொழுது தேவைப்படுதுன்னு கடிதம் பண்ணி கொண்டு வர சொல்லுவார், ஐசி இல்லை அப்படி இப்படின்னா கடைசி நேரம் தான் மண்டபத்துக்கு போய் அந்த விஷயமெல்லாம் ஞாபகம் இருந்துச்சு இருக்கு. அதை எல்லாவற்றையும் நான் முதல் முன்கூட்டியே யோசித்து என்னென்ன தேவையெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் நாங்கள் செய்துட்டு போனோம்னா பரீட்சையில் ஒரு குழப்பமும் இருக்காது. அதை நாங்கள் புரிந்து கொள்வதில்லை பலர். அது அதே நேரத்தில் இந்த பரீட்சைக்கு போகின்ற பொழுது பரீட்சை ஒரு எட்டரை என்று வைத்துக் கொண்டால் உதாரணத்துக்கு நாங்கள் பரீட்சை மண்டபத்தில் ஒரு எட்டு மணிக்காவது நிற்க வேண்டும். அது மிக முக்கியம். இன்றைய ரஃபிக்களை சொல்லலாம் ஒரு உதாரணத்துக்கு, பிந்துவதற்கு காரணம் ரஃபிக் இருக்கலாம், அல்லது மழை வரலாம், வானிலை காலங்கள் மாறலாம், அல்லது ஒரு நீங்கள் வீதியிலே போன்ற பொழுது உங்களை மோட்டார் சைக்கிள் அப்பா அம்மா ஏற்றி கொண்டு போகின்ற பொழுது அல்லது பஸ்ஸில் போன்ற பொழுது இது பஸ் தாமதமாகலாம், அல்லது மோட்டார் சைக்கிளில் போன்ற பொழுது மோட்டார் சைக்கிளுக்கோ பெட்ரோல் இல்லை என்று நிற்க வேண்டி வரலாம், மோட்டார் சைக்கிள் ஏதாவது பிரச்சனை வரலாம். அது முதலே ஒரு அரை மணி நேரத்துக்கு முதலே என்றால் எந்த பிரச்சனை வந்தாலும் ஓரளவு சமாளித்து விடலாம். பரீட்சை மண்டலத்துக்கு முதலே நாங்கள் வெள்ளன போய் நிற்பது நல்லது. அதற்காக பரீட்சை எட்டரை என்றால் ஏழு மணிக்கு போய் நிற்பது என்று அல்ல அர்த்தம். ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷம் முப்பது நிமிஷத்துக்கு முன்னால் நின்றால் உங்களுக்கும் டென்ஷன் இருக்காது, வீட்டிலேருந்து ஏற்றி கொண்டு போகிற வரைக்கும் டென்ஷன் இருக்காது. கடைசி நேரத்தில் அவுக்கு அவுக்குன்னு சாப்பிட்டு தண்ணியை குடிச்சு ஓடுறதெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் பரீட்சைக்கு கொஞ்சம் என்ன சொல்ல அழுத்தத்தை தரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஆகவே பரீட்சைக்கு முன்கூட்டியே நேரத்துக்கு சென்று பரீட்சையை நீங்கள் சுமூகமாக எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது இல்லையா திவ்யா?
நிச்சயமாக உண்மையிலேயே நாளைக்கு காப்பத சாதாரணத்தில் சாதாரண தர பரீட்சையை எதிர்கொள்ள உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் நீங்கள் பரீட்சையை சரியாக செய்து நல்ல பெறுபேறுகளை பெற்றுக்கொள்வதற்கு நாங்களும் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியினூடாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் முதலில் தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலே நாளைக்கு ஒரு என்னென்னு சொல்ல பெரிய பதட்டமான நாளாக தான் இந்த எல்லா பிள்ளைகளுக்கும் இருக்கும். என்னென்னு சொன்னால் சும்மாவே டேர்ம் எக்ஸாம் என்றாலே பயந்து கொண்டிருப்போம். இது ஒரு ஃபைனல் எக்ஸாம் என்ற பயம் பயத்தோட சரியாக பதறி செயற்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். எனவே முடிந்தவரை இந்த பதற்றத்தை குறைத்துவிட்டு என்ன வரப்போகுது எழுதித்தான் பார்ப்போம், எழுதி எங்களுக்கு வரப்போகிற வர காத்திருக்கிற ரிசல்ட்ஸ் வந்து வந்து தான் தீரும். ஆகவே முடிந்தவரை உங்களுக்கான முயற்சிகளுக்கான பலன் கிடைக்க போகின்ற நாளாக நாளை இருப்பதால் முடிந்தவரை உங்கள் பதற்றங்களை குறைத்து உங்களினுடைய முழு முயற்சியையும் அதிலே போட்டு நல்ல பெறுபேறுகளை பெறுவதற்கு நல்ல வடிவாக எக்ஸாம் எழுதுங்கோ. முடிஞ்ச வரை அண்ணா குறிப்பிட்ட போகிறது போல் இந்த எக்ஸாம்களுக்கு செல்லும் முதல் இருக்கக்கூடிய இந்த உணவு பழக்கங்கள் தொடர்பாகவும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஒரு நீத்துப்பட்டி புட்டை சாப்பிட்டுட்டு போனால் நாளைக்கு எக்ஸாம் எழுதுக்கு நித்திரை தான் வரும். எனவே அந்த முடிந்தவரை சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருந்து கொள்ளுங்க. மற்றது வந்து இந்த படிக்கைக்குள்ளே படுத்து கொண்டிருந்து படிப்பது, இவ்வாறு வந்து ஒரு என்னென்னு சொல்ல பல்வேறு பேருக்கு பல்வேறு தரப்பினருக்கு பல்வேறு முறைகள் இருக்கும். ஒவ்வொரு பிள்ளை ஒரு மாதிரி படிக்கும். ஆனால் நாளைக்கு எக்ஸாம் எழுதக்குள்ள சில வேளை அந்த விடயங்கள் ஞாபகம் வர வராமல் இருக்கிறதுக்கான காரணங்கள் என்னன்னு சொன்னால், நாங்கள் படுத்து கொண்டிருந்து படிப்போம் அல்லது நடந்து கொண்டிருந்து படிப்போம் அல்லது சத்தமாக படிப்போம். இப்படி வந்து பல்வேறு முறை இருக்கும். முடிந்தவரை படிக்கக்கூடிய சூழலை உங்களுக்கு அமைதியாக உங்களுக்கு கிரகிக்கக்கூடிய அளவில் அந்த சூழலை ஏற்படுத்தி கொண்டு படித்தீர்களானால் நாளைக்கு எக்ஸாம் எழுதைக்குள்ள உங்களுக்கு அந்த விடயங்கள் தொடர்ச்சியாக ஞாபகம் வர வைத்து கொள்ளக்கூடியதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். முடிந்தவரை உங்களுடைய அனுமதி அட்டைகள், அடையாள அட்டைகள் எல்லாவற்றையும் சரியாக எடுத்து வைத்து இன்றைக்கிரவே அதையெல்லாம் சரி பார்த்து விட்டு படுங்கள். நாளைக்கு எக்ஸாம் தானேன்னு இந்த புது போ புது பேனை வேண்டி கொண்டு போகிறாக்கள் இருப்பினும் முடிந்தவரை இந்த புது பேனை வேண்டி கொண்டு போகிறது பிரச்சனை இல்லை. சில வேளை அது எழுதுதா எழுத இல்லையான்றதை சரி பார்த்து விட்டு செல்லுங்கள். என்னென்னு சொன்னால் சில வேளை நான் புது பேனை அப்போ தான் அவசரத்தில் போய் எட்டு இருபத்தஞ்சுக்கு தான் கடையில் நின்று பேனையை வேண்டி கொண்டு எக்ஸாம் கோலுக்கு போகக்கூடியவர்களாக இருப்போம். அப்போ எக்ஸாம் கோலுக்கு போய்க்க சில வேளை அந்த பேனை எழுதாமல் இருக்கக்கூடியது. அப்போ புது பேனை இருந்தாலும் முடிந்தவரை எழுதி குறையிலே இருக்கக்கூடிய ரெண்டு பேனையை வைத்துக் கொள்ளுங்கள். மற்றது வந்து நீங்கள் எடுத்து செல்லக்கூடிய பேனை உங்களுடைய கற்றல் உபகரணங்கள் தொடர்பாக கவனத்தில் இருங்க. சில வேளை நீங்கள் படித்து முடித்திருக்கக்கூடிய சிறு குறிப்புகள் கை தவறுதலாக நீங்கள் பரீட்சை மண்டபத்திற்குள்ளே கொண்டு செல்ல நேரிடலாம். அவ்வாறு செல்வதெல்லாம் சரியான சட்ட ரீதியான தவறுகளாக இருக்கும். அது பிறகு வந்து உங்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே நீங்கள் பரீட்சை மண்டபத்திற்குள் செல்ல முன்னர் உங்களிடம் உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த குறிப்புகளாக இருக்கலாம் அல்லது புத்தகங்களாக இருக்கலாம், எழுதி வைத்த துண்டுகள் எல்லாவற்றையும் உங்களோட பேக்கோட வெளியில வச்சுவிட்டு ஒரு ஃப்ரீயாக டென்ஷன் இல்லாமல் போய் எக்ஸாம் எழுதக்கூடியவர்களாக இருக்கணும். அடுத்து வந்து இந்த வினாபத்திரங்கள் தொடர்பாக என்ன கவனம்னு சொன்னால் அதில் பத்து நிமிடம் வாசிப்பு பகுதியாக இருக்கும். முடிந்தவரை அந்த வாசிப்பு பகுதிக்கான நேரத்தை வாசிக்க ஒதுக்கி எந்தெந்த கேள்வி நான் செய்ய போகிறேன் ரெண்டு அதை முதல்லையே டிக் பண்ணி வச்சுட்டு எந்த கேள்வி உங்களுக்கு முதல்ல கணக்க விட தெரியுமோ அந்த விடைக்கு முதல்ல எழுதுங்கோ. பிறகு முதலே கஷ்டமான கேள்வி எடுத்துட்டீங்களன்னு சொன்னால் அந்த விடை எனக்கு தெரியலையேன்னு டென்ஷன் ஆகி டென்ஷன் ஆகி சில வேளை உங்களுக்கு தெரிஞ்ச கேள்விகளுக்கே விடை எழுத முடியாமல் போகக்கூடிய சூழல் இருப்பதனால முடிந்த அளவு அந்த பத்து நிமிட நேரத்தை வாசிப்பதற்கு ஒதுக்கி எங்கட பிள்ளைகள் என்ன செய்யறதுன்னு சொன்னால் அந்த பத்து நிமிடத்தை வாசிக்கிறீங்கள டப்புன்னு எடுத்த உடனே போய் ஃபர்ஸ்ட் பார்ட்டியோ இல்லை செகண்ட் பார்ட்டில் எதையோ ஒன்றை ஃபர்ஸ்ட்டுக்கு எழுதக்கூடியவர்களாக இருப்பார்கள். எனவே அது தொடர்பாக கவனத்தில் இருந்து எந்தெந்த கேள்வியை நாங்கள் செய்ய போகிறோம், அதுலேயும் எந்த கேள்வியை முதலாவது நான் செய்ய போகிறேன்ன்றது தொடர்பாக தெளிவாக முடிவெடுத்து தெளிவான கையெழுத்துக்களில் ஒடுங்க எழுதுங்கோ. கிறுக்க வேண்டாம், பேப்பரில் கிறுக்கி கிறுக்கி எழுதாமல் முடிந்தவரை உங்களுக்கு உங்களினுடைய பேப்பரை திருத்தக்கூடியவருக்கு உங்களுடைய கையெழுத்து விளங்கக்கூடிய அளவில் எழுதுங்க. அடுத்தது வந்து இந்த புள்ளடித்தாள் என்ற ஒரு விடயம் ஓயல் பரீட்சைகள்லையும் அல்லது எல்லா பரீட்சைகள்லையும் வழங்கப்படக்கூடியதாக இருக்கும். நீங்கள் அந்த நாற்பது கேள்விகளுக்கும் விடைகளை தெரிந்த பின்னர் அந்த புள்ளடித்தாளிலே அதை குறிப்பதாக இருக்கும். முடிந்தவரை ஃபிக்ஸாக இதுதான் விடையென்ற அந்த நாற்பது கேள்விக்கும் விடையை குறித்ததன் பின்னர் அந்த புள்ளடித்தாளில் குறிக்கக்கூடியவர்களாக இருங்கோ. ஏன்னு சொன்னால் அதை என்ன செய்வீங்கன்னு சொன்னால் வட்டம் வெட்டுறது, கிறுக்கிறது, நாளையும் வெட்டி போட்டு சில வேளை சைட்டில் எழுதக்கூடியவர்களாக இருப்பீர்கள். சில வேளை அப்படி புள்ளடித்தாள்கள் உங்களுக்கு என்னன்னு சொல்கிறது எல்லாம் வெட்டுப்பட்டுதுன்னு சொன்னால் தட்டி உங்களுடைய பரீட்சை மண்டபத்தில் நிற்கக்கூடிய மேற்பார்வையாளரிடம் அந்த புள்ளடித்தாளை பெற்று அந்த கேள்விகளுக்கு விடைகளை செய்யுங்க. முடிந்தவரை இந்த ஐந்து வருட கால கடந்த கால வினாபத்திரங்களை எடுத்து விட்டாலே இந்த வினாக்கள் எப்படி வரும் என்று தெரிந்துவிடும். எனவே இந்த வினாக்களை எல்லாம் சரி பார்த்துவிட்டு இந்த கடைசி நேர படிப்பை குறைச்சு கொண்டு முடிந்தவரை சிறு குறிப்புகளை பார்த்து டென்ஷன் இல்லாமல் பதற்றம் இல்லாமல் எக்ஸாமை எழுதி நல்ல பெறுபேறுகளை பெற்று உங்களினுடைய எதிர்காலத்தை சிறப்பாக அமைக்க வேண்டும் என்பதற்காக வணக்கம் தமிழொலியின் நிகழ்ச்சியினூடாக உங்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு நாங்களும் இந்த நிகழ்ச்சியிலிருந்து இப்பொழுது விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள், நான் என்றும் உங்கள் அன்பின் திவ்யா விஜயபாஸ்கரன்
மற்றும் குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.
நன்றி நேயர்களே.